தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. எங்கள் வாழ்விலே, குடும்பத்திலே, நன்மைத்தனங்களில் எங்கள் ஒவ்வொருவரையும் உருவாக்குகிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் ஆசீர்வதித்தீரே, பாதுகாத்தீரே, பராமரித்தீரே, நன்றியப்பா. அன்பின் வல்லமையில், ஆசீர்வாதத்தின் ஆற்றலில் எங்கள் ஒவ்வொருவர் வாழ்வையும் குடும்பத்தையும் நிலைத்திருக்க செய்தீரே, நன்றி. பெயர் சொல்லி அழைத்த தெய்வம் நீர் என்று அப்பா அறிக்கையிட, வாழ்வாக்க, வாழ்வின் நன்மைத்தனங்களை பெற்றுக்கொள்ள உருவாக்குகிறீரே, நன்றி. ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. பகல் முழுவதும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் உம்முடைய அன்பில், உம்முடைய ஆற்றலில், உம்முடைய வல்லமையில் உருவாக்கப்படச் செய்தீரே. இரவை பொறுப்பெடுங்க. இரவிலே எங்கள் ஒவ்வொருவருக்கும் பாதுகாப்பு கொடுப்பீராக, பராமரிப்பு தருவீராக. உம்முடைய ஆசீர்வாதத்துக்கு, உம்முடைய பாதுகாப்புக்கு காத்திருக்கிற பிள்ளைகளாய் இந்த இரவிலே நாங்கள் மாறுவோமாக. உம்முடைய இரக்கம் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் இந்த இரவிலே சூழ்ந்திருப்பதாக. நிம்மதியாய் உறங்க, ஆசீர்வாதமான கனவுகளை பெறவும் அப்பா, இரவு முழுவதும் பரிசுத்த தூதர் கூட்டம் எங்களை சூழ்ந்திருப்பதாக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.